நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியை என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு தனக்கே நாமத்தை போட்டுட்டு இருக்க ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுறாங்க. இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா யாரை வந்து உயிரா நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் நம்ம பொண்ணையும் கொடுமைப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா கண்டிப்பா யாரா இருந்தாலுமே பயங்கர கோவம் வரும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் இப்போ வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்துல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியை இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விரட்ட போறாங்க. ஏன்னா ராஜேஸ்வரி செஞ்சது சின்ன காரியம் கிடையாது. நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆ, திட்டுறாங்க, கொடுமை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொல்றாங்க. அது எல்லாத்தையுமே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டா எடுத்துக்கிறாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்காம, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுடுதண்ணியை கை மேல ஊத்துனது, இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச இந்த ராஜேஸ்வரியை வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கும் போது நம்ம விஜய்க்கு ஆத்திர ஆத்திரமா வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ, அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமா தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி என்ன சொன்னாலும் சரி, அதே மாதிரி வெண்பா சொன்னாலும் சரி, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. வெண்பா ஏற்கனவே பயங்கரமான பயத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு உன் டாடா வந்ததுக்கு அப்புறமா நான் அதை சொல்றேன் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்க சொ- நடந்ததெல்லாம் சொன்னேன்னு வையேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி மிரட்டி வச்சிருக்காங்க. இப்போ வெண்பாவால வந்து பார்த்தீங்கன்னா எதையும் சொல்ல முடியாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜேஸ்வரியை இப்படி வசமா சிக்கிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்த இப்போ நம்ம ஆ, விஜ் அதாவது இந்த ராஜேஸ்வரி வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துல வந்து இப்போ என்ன இப்போ ஆ, விஜய் வந்து பார்க்க வச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா தான். வெண்பா இருந்துட்டு இந்த மாதிரி தான் டாடா அங்கே வாங்க கொஞ்சம் அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டு ராஜேஸ்வரி பேசிட்டு இருக்க ஒரு விஷயத்த வந்து இப்போ என்ன இப்போ ஆ, விஜய் வந்து கேட்க வச்சுறாங்க. ராஜேஸ்வரி அவங்க அக்காவான சித்ரா கிட்ட வந்து இப்போ என்ன ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன இங்கே என்னென்னமோ நடந்து போச்சு, ஆ, இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன பல ஆ, பல விஷயங்கள் வந்து இப்போ என்ன நடக்கும், அது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, அதுக்கான வேலைகள் தான் வந்து இப்போ என்ன போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் உன் பொண்ணு அதாவது ரஞ்சிதாவை வந்து இப்போ என்ன விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. ஒன்று மல்லி வந்து இப்போ என்ன சாகுவா இல்லை உயிரோடு இருப்பா. அதுக்கு நடுவில் வந்து இப்போ என்ன மல்லிக்கு யாரெல்லாம் அதாவது வெண்பாவே சப்போர்ட் பண்ணா கூட வெண்பாவுக்கு வந்து இப்போ என்ன என்ன நிலைமை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்க பொண்ணு கிட்ட கேட்டு பாருங்க. அதாவது வெண்பாவுக்கு வந்து இப்போ என்ன சாப்பாடு கூட போடுறது இல்ல, வெண் ஆ, மல்லிக்கு வந்து இப்போ என்ன சப்போர்ட் பண்ற ஒரு காரணத்தினால அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன கேட்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போ ராஜேஸ்வரி இருந்துட்டு இது எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்கிறத பார்த்த உடனே விஜய்க்கு பயங்கரமா அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன ஒவ்வொன்றுமே வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது இங்க வந்து இப்போ என்ன அந்த ராஜேஸ்வரியை வீட்டை விட்டு துரத்துறது, இதுக்கு மேல வந்து இப்போ என்ன அவ வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நினைக்கிறது, இப்பெல்லாம் வந்து இப்போ என்ன நடக்குது. ஒரு பக்கம் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம மல்லிக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன பல அஹ், விஷயங்கள் வந்து நடந்து ஆஹ், அவங்களும் வந்து இப்போ என்ன விஜய் கூட ஒன்று சேர்ந்துருவாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.